இப்பெருநிகழ்வில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற சான்றோர் பெருமக்களுக்கும் உறவுகளுக்கும் பணிவான வணக்கம். ஐயா கி வெங்கட்ராமன் அவர்கள் எழுதிய திராவிட மாடல் முன்னேற்றியதாங்கிற நூல் வந்து பல கட்டுரைகளோட தொகுப்பாக வெளிவந்திருக்கு. பொதுவாக ஒரு கருத்துருவாக்கம் உண்டு, திராவிட தரப்புலேருந்து சொல்லப்படும். வட மாநிலங்களை விட தமிழ்நாடு வந்து முன்னேறி இருப்பதுக்கு காரணம் வந்து திராவிட இயக்கங்கள் தான், திராவிட கட்சிகளின் ஆட்சி தான் அப்படிங்கிறது. அதை தொடர்ச்சியாக வந்து ஐயா மணியரசன் அவர்களும் ஐயா வெங்கட்ராமன் அவர்களும் தொடர்ச்சியாக வந்து மக்கள் மன்றத்தில் தோழிச்சு வர்றாங்க. அவங்க எழுப்புகிற கேள்வி என்னென்னா, காமராச ஆட்சி காலத்தில், பக்தவச்சல ஆட்சி காலத்தில் அன்னைக்கு தமிழ்நாடு வந்து ஜார்க்கண்டை விட, சத்தீஸ்கரை விட, உத்தரப்பிரதேசத்தை விட, மத்திய பிரதேசத்தை விட பின்தங்கி இருந்துச்சாங்கிற கேள்விக்கு பதில் இல்லை. வரலாற்றில் எந்த காலத்துலேயும் வந்து வட மாநிலங்களை விட தமிழ்நாடு வந்து நாம் பின்னாடி இருந்ததாக வரலாறு இல்லை. ஆனால் தமிழ்நாடு குறித்தான மதிப்பீடு கேட்குறப்ப எப்போதும் வட மாநிலங்களை காட்டி, சத்தீஸ்கரை காட்டி, ஜார்க்கண்டை காட்டி, உத்தரப்பிரதேசத்தை காட்டி அந்த நிலைமை நமக்கு வரல இல்லை, அப்போ திராவிட இயக்கங்களை வெற்றிங்கிறாங்க. இது ஒரு வரலாற்று திரிவு, வரலாற்று புனைவு. அது குறித்தான தரவுகளை வந்து ஐயா வந்து முதல் கட்டுரையிலேயே எப்படி அந்த புள்ளி விவரங்கள் கணக்கீடு செய்யப்படுது, அதில் என்ன தகுடு தத்தங்கள் இருக்குது, அதை எதை வச்சு சொல்கிறாங்க, மோடி மாடலோட தமிழ்நாடு பதிப்பு தான் திராவிட மாடல் அப்படின்னு ஐயா ரொம்ப அருமையாக தொழிற்சி காட்டியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து பிரதமர் மோடியை முன்னிறுத்தி வந்து குஜராத் மாடல் அப்படிங்கிற கருத்துருவாக்கம் செஞ்சாங்க. குஜராத் வந்து ஒரு வளர்ச்சி பெற்ற மாநிலம், இந்தியாவிலே வந்து ஒரு முன்மாதிரி மாநிலம் குஜராத் அப்படின்னாங்க. ஆனால் அங்கே போய் பார்க்குறப்ப வாடகை தாய்மார்கள் அதிகம் இருக்கக்கூடிய நிலமாக வந்து அது இருந்துச்சு, மிகவும் பின்தங்கிய ஊராக இருந்துச்சு. அதே போல் இங்கே திராவிட மாடல் அப்படின்னு கருத்துருவாக்கம் செய்யப்படுது. திராவிட மாடல் எல்லாத்துக்கும் திராவிட மாடல், எல்லாத்துக்கும் திராவிட மாடல் அப்படின்னு. ஆனால் இந்த ஆட்சி அதிகாரத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியோட தொடர்ச்சி நீட்சி அவ்வளவுதான். பொதுவாக வந்து திராவிடத்தோட குணம் என்னென்னா, பாம்புக்கு தலையும் மீனுக்கு வாழையும் காட்டும். எப்போதும் இந்த வளமையான குணம் தான். நம்ம வந்து கடந்த காலத்துக்கு போக தேவையில்லை, சமகாலத்தை எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் களங்களில் ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து செங்கல்ல காட்டினாங்க. செங்கல்ல காட்டி எய்ம்ஸ் மருத்துவமனை தமிழ்நாட்டுக்கு வரலை, வஞ்சித்து விட்டது, மோடி அரசு வஞ்சித்து விட்டது அப்படின்னாங்க. ஆனால் வென்று அதிகாரத்துக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மோடி அழைக்க போனாங்க. அழைக்க போகிறப்ப ஐயா டிஆர் பாலு டெல்லியில் செய்தியாளர் சந்திப்பில் சொல்கிறாங்க, ஏன் மோடி அழைக்கிறீங்க, மோடியை தான் கோபேக் மோடி, நீங்களே ஏன் அழைக்கிறீங்க கேட்குறப்ப, வெள்ளி தட்டில் வச்சு வெள்ளி தட்டில் வச்சு பதினோரு மருத்துவக் கல்லூரியை மோடி தான் கொடுத்துருக்காரு, அவரை அழைக்காமல் யார் அழைக்கிறதுன்னு ஐயா கேட்குறாங்க. இங்கே தமிழ்நாட்டில் பாசிச பாஜக ஒழியம்பாங்க, ஆனால் வடநாட்டுக்கு போனால் ஸ்வீட் எனிமீஸ், இனிமையான எதிரிகள்பாங்க.
இப்போ தென் மாவட்டங்களில் வெள்ளம் ஏற்படுது. அந்த சமயத்தில் உதயநிதி ஸ்டாலின் பேசுகிறப்ப உங்கள் அப்பா வீட்டு சொத்தான்னு கேட்டுறாரு. நிர்மலா சீதாராமனுக்கும் ஐயா உதயநிதிக்கும் இடையே பெரிய வார்த்தை போர் நடக்குது. தமிழ்நாட்டை வந்து பாஜக வஞ்சிக்குது, நிர்மலா சீதாராமன் தூத்துக்குடிக்கு வந்து இதுக்கு நாடகம் போடுறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஐயா டிஆர் பாலு டெல்லிக்கு போகிறப்ப அங்கே அமித்ஷா பார்த்துட்டு ஐயா டிஆர் பாலு சொல்கிறாங்க, தமிழ்நாட்டு மக்கள் மீது பெரிய கரிசனத்தோட கருணையோட மோடி அரசு இருக்குது, ஒரு பேரிடர் காலத்தில் வந்து ஒரு நிதியமைச்சர் போய் பார்க்குறது பெரிய விஷயம் அப்படின்னு அப்படியே பேசுகிறாங்க. அப்புறம் எதுக்கு உங்கள் அப்பா வீட்டு சொத்தான்னு பேசி ஊடகங்கள் பேசுபொருளாக்கி தேவையில்லாத லாவணி கச்சேரி எல்லாம். அப்போ இங்கே நடப்பது வந்து ஆட்சியெல்லாம் விளம்பர காட்சி தான். அதே எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் என்ன நிர்வாகம் நடந்துச்சோ அதே நிர்வாகம், அதே அடக்குமுறை, அதே ஒடுக்குமுறை, அதே எதேச்சதிகார போக்கு, அதே கொடுங்கோன்மை. ஆனால் என்ன ஒன்று, அந்த எடப்பாடி ஆட்சியில் பெரியார் சமூக நீதி அப்படின்னு வேஷம் போடல, வேஷம் போடுறாங்க. சுந்தரா டிராவல்ஸ்னு படம், அந்த படத்தில் ஒரு காட்சி இருக்கும். சுந்தரா டிராவல்ஸுங்கிற அந்த பேருந்து வந்து ஓட்ட உடசலாக இருக்கும். ஓட்ட உடசில் அந்த கொஞ்சம் மறைக்கிறதுக்கு இலைய தலையை பிடிச்சி கட்டுங்க அப்படின்னு சொல்லிடுவார். வர்றப்ப பார்த்தா பேருந்து வராது, வெறும் இலை தலையாக தான் வரும். அந்த மாதிரி இந்த ஆட்சியோட குளறுபடிகளை, மோசடித்தனங்களை மறைப்பதற்கு பூசக்கூடிய சாயம் ஈயம் கொஞ்சம் பெரியார், கொஞ்சம் அண்ணா, கொஞ்சம் சமூக நீதி, கொஞ்சம் விடியல், அவ்வளோதான். பெரியார் மேலே உண்மையை சொல்ல போனால் இவங்களுக்கு வந்து பெரிய அளவான அக்கறை கூட கிடையாது. உண்மையிலேயே வந்து இங்கே இருக்கக்கூடிய பெரியாரி அமைப்புகள் திமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டு எடுத்து போராட தொடங்குவாங்க அப்படின்னா பெரியார் சிலையை உடைப்பது பிஜேபி காரனாக இருக்காது, திமுக காரனாக தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல உடைச்சிருக்கிறாங்க. அப்படி வந்து இங்கே ஊடகங்கள் துணையோட ஒரு பிம்பம் கட்டப்படுது, திராவிட மாடல் அப்படின்னு. அந்த திராவிட மாடங்கிற பிம்பத்தை வந்து சரியான புள்ளி விவரங்களோடு தரவுகளோடு ஐயா வெங்கட்ராமன் அவர்கள் வந்து தோழிச்சிருக்கிறாங்க. அதோடு வந்து அண்ணா, அதாவது பெரியாரோட நெஞ்சில் தைத்த முள்ளுன்னாங்க அந்த வழிபாட்டு உரிமையை சொல்லி, அதில் என்ன மோசடித்தனங்களை திமுக பண்ணுதுங்கிறதையும் தோழிச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமான ஒரு படைப்பு, ஆகச்சிறந்த ஒரு நூல். இதை அனைவரும் வாங்கி படித்து இந்த செய்திகளை வந்து கொண்டு போய் சேர்க்கணும். நூலோட வெற்றிங்கிறது நூல் வந்து வியாபாரமாகுது, அச்சுக்கு போட்ட காசை விட அது எப்படியா வந்துச்சுங்கிறது இல்லை, அந்த கருத்துக்கள் எல்லாரும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறத. அப்படி ஐயா வெங்கட்ராமன் அவர்கள் வந்து இந்த களத்தில் வந்து பல ஆண்டுகளாக என்னை போன்ற பிள்ளைகள் பிறப்பிற்கு முன்பிருந்தே ஐயா மணியரசன் அவர்களும் ஐயா வெங்கட்ராமன் அவர்களும் இந்த களத்தை இருக்கிறாங்க, இந்த களத்தை வந்து வேலை செய்கிறாங்க. அவங்க கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கணும், வெவ்வேறு வடிவத்தில் வெவ்வேறு தளங்களை கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்கு பெரிய அரிய படைப்பாக இந்த நூல் வந்திருக்கு. இந்த நூலை எல்லாரும் படித்து பயன்பெறணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இந்த நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்த உறவுகளுக்கும் அண்ணன்மார்களுக்கும் சான்ற பெருமக்கள்.
இந்த இதை பிடிச்சி வாங்க வாங்க, நீங்கள் இழுங்க முதல்ல. இதை பிடிச்சி இழுங்க. ஒரே ஒரு இது மட்டும். ஆ, அவ்வளோதான்.
ஆ, முதல் படி. அப்படியே சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள். முதல் படி
முதல் படியை
சொல்லுங்கள். லிஸ்ட் எங்க? பிரபாகரன்.
ஐயா சிவ வடிவேலன் அவர்கள்
முதல்
பெற்றுக்கொள்வார்கள். அழகரம்
முதல் ரகரம் வாய்ஸ் பிரபாகரன். ஏங்க இப்படி இருக்கீங்க?
அழகரம் தொலைக்காட்சி பிரபாகரன் அவர்கள் படியை பெற்றுக்கொள்வார்கள்.
மகிழன், ஊடகவியலாளர் மகிழன்.
ஊடகவியலாளர் மகிழன் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள்.
தெய்வத்தமிழ் சிவவடிவேலன் பிள்ளையார். படம் முதல்ல முதல்ல படம் எடுத்துக்குவோம்.
முதல்ல எல்லாரும் கையிலையும் கை இதில் வச்சுக்கோங்க. நாங்கள் யார்கிட்ட இல்லை. இதாங்க அம்மா, உங்கள்கிட்ட இருக்கா? உங்கள்கிட்ட இருக்கா?
அம்மா முன்னால் காட்டுங்க, போதும் போதும், அப்படியே காட்டுங்க போதும்.
மேலே முன்னால் காட்டுங்க.
முன்னால் இருக்கவங்க மட்டும் இருந்தால் போதும். முன்னால் இருக்கிறவங்க மட்டும் இருந்தால் போதுங்க, எல்லாம்
ஆறுமுகம்.
முன்னால் இருக்கிறவங்க மட்டும் காட்டுங்க போதும். idumbavanam karthick அவர்கள் சில நிமிடங்கள் உரையாற்றுவார்.
idumbavanam karthick அவர்கள் சில நிமிடம் நூல் குறித்து உரையாற்றுவார்கள்.
இந்த நூலை இந்த நூலை எழுதிய திரு வெங் தமிழ் தேசிய பேரியக்க பொதுச் செயலாளர் தோழர் வெங்கட்ராமன் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூலினை இந்த இந்த நிகழ்வினை தலைமையேற்று நடத்திய அ, அன் வேல்சாமி அவர்களுக்கும், நூலினை பெற்றுக்கொண்ட Naam tamilar katchi இளைஞர் பாசறை idumbavanam karthick அவர்களுக்கும், ஐ வலையொலி லகரம் வலையொலி அ, தோழர்களுக்கும், நிகழ் நிகழ்வினை ஒருங்கிணைத்த அருணபாரதி அவர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.